ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம். நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம். எண்ணாகமம் 13:30. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஒரு புதிய இடத்துக்கு போவதற்கு முன்பு அவ்விடத்தை பற்றி நாம் விசாரிப்பது உண்டு. அப்போது அந்த இடத்தை பற்றி அதிக எண்ணிக்கையானவர்கள் என்ன கூறுகிறார்களோ அதனையே நாம் ஏற்றுக்கொண்டு விடுவது இயல்பு. இங்கே கானானை சுற்றி பார்க்க 12 பேர் சென்றார்கள். அவர்களில் 10 பேர் அந்த இடத்தின் சூழலை பார்த்ததும், இதுவரை தம்மை அழைத்து வந்த கர்த்தர் நம்மை கொண்டு போகும் இடம் நிச்சயம் ஒரு நல்ல இடமாகவே இருக்கும் என்பதை நம்ப முடியாது இருந்தனர். திரும்பி வந்த அந்த 10 பேரும் சொன்ன துர்ச்செய்தியை கேட்டு ஜனங்கள் கலங்கி போனார்கள். ஆனால் மீதி 2 பேர் மட்டும் நல்ல செய்தியை கூறினார்கள். அனுப்பப்பட்ட 12 பேரில் யோசுவாவும் காலேபும் கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று, கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியது இல்லை என்று கூறியும் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணினால் அது ஆபத்தான பின்விளைவுகளை கொண்டு வரும் என்ற உணர்வு அவர்களுக்கு இல்லாமலே போயிற்று. ஜனங்கள் மத்தியில் மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கும்படி துர்ச்செய்தியை சொன்ன மனிதர்கள் கர்த்தருடைய சன்னதியில் செத்தார்கள். நல்ல செய்தியை கூறி ஜனங்களை ஆறுதல் படுத்திய காலேப் மற்றும் யோசுவாவின் சந்ததியார் உயிரோடு இருந்து அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டனர். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை முறுமுறுப்பில்லாமல் ஏற்றுக்கொள்ளுவோம், நன்மையான வார்த்தைகளை பேசுவோம், நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் காக்கும் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, துர்ச்செய்தியை அறிவிக்கிறவனாக நான் இராதபடி நன்மையானவைகளை கூறி அறிவிக்க எனக்கு கிருபை தந்தருளுங்க. நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்தருளி இருக்கிற ஜீவனுக்குள்ள நம்பிக்கைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள ஆண்டவரே, மனம் மாறாதவராய் ஒவ்வொரு மணித்துளிகளிலும் தீங்கு எங்களை சேதப்படுத்தாதபடி அற்புதமாய் அதிசயமாய் காத்துக் கொள்வதற்காக நன்றி சொல்லுகிறோம். உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரின் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படவும், அவர்களின் கண்களுக்கு கலிக்கம் போடவும், மனதை குருடாக்குகிற பாவ சாப கறைகளிலிருந்து விடுவிக்கப்படவும், பரிசுத்தமான ஜீவிதம் செய்யவும் நீதியின் சூரியனாகிய கர்த்தர் அவர்களை பிரகாசிக்க செய்திட ஜெபிக்கிறோம். அப்பா, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்களை அந்தகாரத்திலும் அஞ்ஞானத்திலும் அறிவீனத்திலும் இருந்து அவர்களை விடுவித்து மன்னித்து சகலவித அறியாமையையும் இருதய கடினத்தையும் நீக்கி குடும்பங்களில் சமாதானம் பெருகிடவும் இரட்சிப்பில் நிலைத்திருக்கவும் வேண்டுதல் செய்கிறோம். ஒவ்வொருவரின் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் அவர்கள் முயற்சிகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகளில் உங்க ஆலோசனையும் வழிநடத்தலும் தந்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நெடுநாளாய் பற்பல வியாதிகளால் பீடிக்கப்பட்டும் உடல் பலவீனத்தோடும் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல சிகிச்சை கிடைக்கவும், ஆரோக்கியம் சுகம் உண்டாகவும், மருத்துவர்கள் செவிலியர்கள் இரக்கத்தோடு கருணை உள்ளத்தோடு பராமரிக்கவும், தேவ பாதுகாப்பு யாவருக்கும் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் அனாவசிய செலவினங்களை தவிர்க்கவும், கடன்களை செலுப்பதற்கு ஏற்ற வழி கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள் தீய பழக்கங்களிலிருந்து விடுதலை பெறவும் மனம் திரும்பவும், குடும்பங்களில் சமாதானம் அன்பு பெருகவும், வறுமை சண்டைகள் தீரவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகளுக்கு உங்க ஞானம் அறிவு தந்து கல்வியில் சிறந்து விளங்கிடச் செய்யவும், திருமணமாகாத வாலிப பிள்ளைகள் வாழ்வில் தடைகளை அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணையை தந்து குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவும், பேறுகாலத்தை எதிர்பார்க்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் தந்தருளவும், நெடுங்காலமாய் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்போர் வாழ்வில் கண்ணீரை மாற்றி அற்புதம் செய்தருளவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், பாவ வழியிலிருந்து மனம் திரும்பவும், ஆளுமை பொறுப்பில் இருப்போர் தேவரீர் உமக்கு முன்பாக உண்மையாய் உத்தமமாய் செயல்படவும், தேசம் வளமான தேசமாக மாறவும், வருகைக்கு ஆயத்தப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.